ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
லலிதா சஹஸ்ரநாமம் ஏன் படிக்க வேண்டும்? லலிதா மகா திரிபுர சுந்தரி சிவனோடு ஒன்றிணைந்து பிரிக்க முடியாத ஆதி பரம்பொருள். சிவசக்தி ஐக்கியம் என்று பெயர். இதற்கு மேல் தெய்வம் எதுவுமே இல்லை. துவளேன் இனி ஒரு தெய்வம் உண்டாக மெய்த்தொண்டு செய்தே என்றார் அபிராமி பட்டர். சஹஸ்ரநாமம் என்பது அன்னையின் ஆயிரம் பெயர்கள். லலிதா சஹஸ்ரநாமத்தை பாராயணம் செய்யும்போது லலிதாம்பிகையின் பெருமைகள் மட்டுமல்ல, ஆன்மீகம் பற்றிய விழிப்புணர்வு, மந்திரங்கள், தந்திரங்கள், பிரபஞ்சத்தின் படைப்பு ரகசியங்கள் என்று முழுமையான ஞானம் உருவாகும். சரஸ்வதியின் குருவான ஹயக்ரீவர் அகத்திய மகரிஷிக்கு லலிதா சகஸ்ரநாமத்தின் பெருமைகள் பின் வருமாறு கூறுகின்றார். தேவியின் ஆயிரம் நாமாக்களை உமக்கு கூறினேன். இவை ரகசியங்களுள் ரகசியமானது. இதை போன்ற துதி ஒன்றும் இல்லை. இது நோய்களை போக்கும், செல்வத்தை அளிக்கும், அகால மரணம் போக்கும், நீண்ட ஆயுள் தரும், பிள்ளை பேறு இல்லாதவர்களுக்கு பிள்ளை செல்வம் தரும். கங்கை முதலிய புண்ணிய நதிகளில் முறைப்படி பல தடவை நீராடுதல், காசி கோடி லிங்க பிரதிஷ்டை செய்தல், கிரகண காலத்தில் கங்கை கரையில் அஸ்வமேத யாகம் செய்தல், பஞ்ச காலங்களில் நீர் வசதியற்ற இடங்களில் கிணறு வெட்டுதல், தொடர்ந்து அன்னதானம் செய்தல், இவை எல்லாவற்றையும் விட மிகுந்த புண்ணியமானது லலிதா சகஸ்ரநாம பாராயணம். இது பாவத்தை நீக்கும். பாவத்தை நீக்க இதனை விட்டு வேறு உபாயம் தேடுபவன் பயனில்லாதவன். பௌர்ணமி அன்று சந்திர பிம்பத்தில் தேவியை தியானம் செய்து வழிபட்டு இதை படிக்க நோய்கள் நீங்கும், பூத பிசாசு உபாதைகள் விலகும். இதனை பாராயணம் செய்யும் பக்தனின் நாவில் சரஸ்வதி தேவி நர்த்தனமாடுவாள். எதிரிகளை பேச முடியாது வக்ஸ்தம்பம் செய்து விடுவாள். அரசனே எதிர்த்தாலும் அன்னையின் பக்தனிடம் தோல்வி அடைவான். இதனை பாராயணம் செய்பவன் பார்வைப்பட்டாலே தோஷங்கள் விலகிவிடும். ஸ்ரீ வித்யை போன்று மந்திரமோ, ஸ்ரீ லலிதாம்பிகை போன்று தேவதையோ, லலிதா சகஸ்ரநாமம் போன்று ஸ்தோத்திரமோ உலகில் இல்லை. பூர்வ ஜென்ம புண்ணியத்தால் மட்டுமே இதனை பாராயணம் செய்யும் வாய்ப்பு கிட்டும். கடைசி பிறவியாக இருந்தால் மட்டுமே ஸ்ரீ வித்யா ஜபமும் சகஸ்ரநாம பாராயணமும் செய்ய முடியும். தேவியின் அருளின்றி யாரும் இதனை பெற முடியாது.
என்னவென்றால் பலவற்றாறாக பலஸ்ருதி என்ற பகுதியில் ஹயக்ரீவர் அகஸ்தியருக்கு உபதேசிக்கின்றார். லலிதா சகஸ்ரநாமத்தில் இன்னொரு சிறப்பு, இதனை பாராயணம் செய்யும்போது நமது சமயத்தின் அனைத்து கடவுளையும் வழிபட்ட புண்ணியம் நமக்கு சேரும். எனவே லலிதா சகஸ்ரநாமத்தின் பொருளறிந்து பாராயணம் செய்ய முயலுங்கள். எதை அடைய விரும்புகின்றீர்களோ அது தானாய் வந்து சேரும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.